சென்னையில் மகிழுந்து போட்டிக்கான பாதுகாப்பு ஏற்பாடு குறித்து தமிழக அரசு அறிக்கை அளிக்க உயர்நீதிமன்றம் ஆணை. வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. அடுத்த இரண்டு நாட்களில் மேற்கு, வடமேற்கு திசையில் நகரும் என தகவல். ஆண்டுதோறும் ஐம்பதாயிரம் நாய்களுக்கு கருத்தடை செய்ய பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு சென்னை மாநகராட்சியில் தீர்மானம். கேரளாவில் நடிகைகள் பாலியல் புகார் விவகாரம். காங்கிரஸ் வழக்குரைஞர் பிரிவு தலைவர் சந்திரசேகரன் மீது வழக்கு பதிவு. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்கள் இரண்டு பேருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்தது இலங்கை நீதிமன்றம். தென்காசி மாவட்ட மலைப்பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. இந்திய பணக்காரர்கள் பட்டியலில் ரிலையன்ஸ் அதிபர் முகேஷ் அம்பானியை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்தார் கௌதம் அதானி. பிஎட் தேர்வு வினாத்தாள் முன்கூட்டியே கசிந்த விவகாரத்தில் தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழக பதிவாளர் ராமகிருஷ்ணன் நீக்கம். தொடர் கனமழையால் தத்தளிக்கும் வடமாநிலங்கள். குஜராத்தில் கடந்த நான்கு நாட்களில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல். புதுச்சேரியில் குற்றப்பதிவேடு நபர்களின் வீடுகளில் காவல்துறை அதிரடி ஆய்வு. முப்பது பேரை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை.